தைப்பூசம் ஃபஸ்ட்டு நாள் விரதம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே வந்து சாமினா கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு ஒரு 8 மணி போல் வந்து கோயிலுக்கு தான் போயிருந்தோம். நான் போட்டிருக்க சுடிதார் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சுடிதார் வந்து நான் எங்கே வாங்கியிருந்தேன்னா செல்லி சாரீஸ் இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்து தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ டாப்பு பேண்ட்டு சாலோட வந்து கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 740 தான். ஸோ எனக்கு சுடிதார் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ நம்ம தனித்தனியாக வாங்குறதுக்கு இந்த மாதிரியே சேர்ந்தே வாங்கிடலாம் போல். இவங்க மெயினாக வந்து சாரீ தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. Semi silks, pure silk saree வந்து இவங்க வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மியாகவே கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட இன்ஸ்டா ஐடி அண்ட் வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் டேக் பண்ணுறேன். ஸோ பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ கோயிலில் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதத்தை நான் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோன்னா நான் வீட்டிலேயே சாப்பாடு தான் காலையிலே செஞ்சுட்டேன். ஸோ வெண்பொங்கலும் சட்னி, அதுக்கப்புறம் சாம்பார், வடை எல்லாமே காலையிலே செஞ்சாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்தோடனே சாப்பிட்டாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர்.